வணக்கம் நண்பர்களே, welcome to Meendum village. மழை பெய்யறது எவ்வளோ அழகா இருந்தாலும் அது சில நேரத்துல விவசாயி மனசுல ஒரு கஷ்டத்தை விட்டுட்டு தான் போகுது. இந்த தாறு பாருங்க, நல்லா விளைஞ்ச தாறு, வெட்டுறதுக்கு கரெக்டான ஸ்டேஜில் உள்ள தாறு. ஆனா அந்த காத்துலயும் மழையிலையும் அப்படியே மரம் ஒடிஞ்சு தரையில நிக்குது. பக்கத்து தோப்புக்காரவங்களுக்கு வெட்ட வரும்போது சேர்த்து இந்த தாரையும் வெட்டிட்டு போறேன்னு வியாபாரி சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் நம்ம இந்த தாரை பாதுகாக்கணும். மண்ணு படாம, யாரும் திருடிட்டு போயிடாம, முக்கியமா ஆடு வாய் வச்சிடாம நம்ம இந்த தாரை பாதுகாக்கணும். அதுக்காக அந்த மரத்தோட இலைகளையே உடைச்சு அந்த தாரை சுத்தி பாதுகாத்து வைக்கிறோம். கொஞ்ச நேரம் தான் இது மாதிரிலாம் பாதுகாத்து வைக்க முடியும். மிஞ்சி போனா ஒரு நாள் வைக்கலாம், அதுக்கு மேலெல்லாம் காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். ஒரு தோப்பை உருவாக்குறதுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருட உழைப்பு இந்த தாறு. ஆனா ஒரு நாள் மழைக்கே வந்து சாஞ்சிருது. இத்தனைக்கும் இந்த தோப்புல உள்ள மரத்துக்கெல்லாம் ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு நார் கட்டி நல்லா சப்போர்ட் தான் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் காத்து அந்த அளவு அடிச்சதுனால மரம் அப்படியே ஒடிஞ்சிருச்சு. விளைஞ்சதுனால பிரச்சனை இல்லை. இதே விளையாம இருந்துச்சு, விளையாம மரம் உடஞ்சிருந்துச்சு அப்படின்னா அந்த தார் அதுக்கு மேலேயும் பெருக்காது, அது டோட்டலா வேஸ்ட் ஆயிரும். இதுவாது வெட்டி நம்ம அனுப்பிச்சு விட்டுறலாம். ஒரு வருஷமா அந்த தோப்பை உருவாக்கி நோய் தாக்குதல்லேருந்து தப்பிச்சு அதுக்கான செலவு பண்ணி பொறுமையா இருந்து கடைசியில இந்த மாதிரி தாறு சாஞ்சு விழுகிறதோட கஷ்டம் இன்னொரு விவசாயியால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் அடுத்த முறை இது மாதிரி நமக்கு நடக்காது, இயற்கை கை கொடுக்கும், நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஒரு ஒரு விவசாயியுமே அடுத்த முறையும் தொடர்ந்து விவசாயம் பண்றாங்க. அதுதான் ஒரு விவசாயியோட பலமே. இப்பதான் நியூஸ்ல பார்த்தோம், தூத்துக்குடியிலலாம் ரொம்ப மழையினால போட்ல போய் வாழைத்தோப்புல வாழைத்தாரை வெட்டி வியாபாரம் பண்றாங்க. அதை பார்க்கும்போது இன்னும் கஷ்டமா இருக்கு. அந்த துயரம் எவ்வளோ அப்படிங்கறத எங்களால உணர முடியுது. நமக்கும் இங்க மரம் நிறைய அங்கங்க சாஞ்சிருக்கு. விளைஞ்சதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெட்டி நம்ம சேல்ஸ்க்கு அனுப்பிச்சிடலாம். விளையாத மரம் சாஞ்சிருக்கும் போது பார்த்தாதான் என்ன பண்றதுன்னே தெரியல. அதை ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நமக்கு மட்டும் இல்லை, ஊர்ல நிறைய பேருக்கு இதே நிலைமை தான். இந்த நவம்பர் டிசம்பர் மாசம் வந்தாலே சிட்டிக்கு மட்டும் இல்ல, கிராமத்துலயும் எல்லாரும் பயந்துதான் போயிருக்கோம். மரம் சாஞ்சு தாறு தரையில படுத்துருச்சுன்னா தாறுல மண் நிறைய ஒட்டிக்கும். அதை வந்து செகண்ட்ஸ்ன்னு சொல்லி முழு விலைக்கு எடுக்க மாட்டாங்க, பாதி விலைக்கு தான் எடுப்பாங்க. காசு கொடுத்து ஒரு பழம் வாங்குறோம், வாங்கி சாப்பிட்டுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தூக்கி போட்டு தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்கு. ஒரு தோப்பை உருவாக்கணும், இயற்கை உரம் கொடுக்கணும், இயற்கையை சமாளிக்கணும், தாருக்கு வெயிட் ஏத்தணும், இயற்கையா ஏத்தணும், டிமாண்ட் இருக்கணும், விலை போகணும், இப்படின்னு ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த தாறு இன்னும் தேறல, இனிமேதான் தேரும். அதுக்குள்ள இந்த டிசம்பர் மாசத்துல எத்தனை மழை, எத்தனை புயல், எத்தனை காத்து வர இருக்குன்னு தெரியலங்க.
மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய காய்கறிகள், கிழங்குகள் அதெல்லாம் ரொம்ப சேதம் நம்ம ஊர்ல. நிறைய பேர் போட்டிருந்தாங்க பீட்ரூட்டு, நூக்கோல்லாம். அவங்களுக்கெல்லாம் வந்து தரைக்கு கீழே தண்ணி போய் போய் கிழங்கே அழுகி போயிடுச்சு. போன மாசம் பெஞ்ச மழையில வந்து வாழைக்கு ரொம்ப பாதிப்பு கிடையாது. ஆனா அறுவடைக்கு கரெக்டா இருந்த நெல்லெல்லாம் மாட்டிக்கிருச்சு. அப்படியே தண்ணியில மூழ்கி பாதிக்கு பாதி எல்லா நெல்லும் தண்ணியிலே போயிடுச்சு. விழுந்து சில நெல்லெல்லாம் முளைக்கவே ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் பட்டம் பார்த்து விவசாயம் செஞ்சாலும் இயற்கையை கணிக்கவே முடியல அப்படின்னு அந்த காலத்து ஆளுங்க இப்ப சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து மாறிடுச்சு எல்லாமே, சைக்கிளே மாறிடுச்சு. எதையுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியலங்க. இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்லே கிடையாதுங்க. இயற்கையை சார்ந்து தான் இருக்கு விவசாயம். ஆனா ஒண்ணு மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். கஷ்டப்பட்டு விளைவிச்சு வர்ற பொருளை வேஸ்ட் பண்ணாம இருக்கலாம். ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு பின்னாடி அவ்வளோ வேலை இருக்குங்கிறதையாவது தெரிஞ்சுக்குவோம் நம்ம. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மீண்டும் வில்லேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.